ஹாய் கைஸ், இப்போ நம்ம Padipagam யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புயலுக்கு பெயர் சூட்டல் அப்படிங்கிற எப்போலேருந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்ட உலக வானியல் மையம். அதே தான் புயலுக்கு பெயர் சூட்டுறதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த உலக வானிலை மையத்தில் மொத்தம் எத்தனை நாடுகள் உறுப்பு நாடுகள் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள். இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளில் ஆறு மண்டலமாக பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? ஆறு மண்டலமாக பிரிக்கிறாங்க. ஓகே, இந்த ஆறு மண்டலங்களில் இந்தியா எந்த மண்டலத்தில் இருக்குது அப்படின்னா, இந்திய வ பெருங்கடல் உருவாக்கக்கூடிய பகுதியான வட இந்திய பெருங்கடல் மண்டலம் அப்படின்னு சொல்லி அந்த மண்டலத்தில் இருக்குது. இந்த மண்டலத்தில் முன்னாடி எத்தனை நாடுகள் இருந்துச்சு அப்படின்னா எட்டு நாடுகள் இருந்துச்சு. சார்க் அமைப்பில் இருக்கக்கூடிய எட்டு நாடுகள் இருந்துச்சு. இப்போ எத்தனை நாடுகள் இருக்குது அப்படின்னா மொத்தம் பதிமூணு நாடுகள் இருக்குது. இந்த பதிமூணு நாடுகளும் தான் நம்ம வட இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர் வைக்கிறாங்க. சரிங்களா? இது ஓகே. வட இந்திய பெருங்கடல் மண்டலம் எப்போ உருவாச்சு அப்படின்னா இது ரெண்டாயிரம் ஆண்டில் உருவாச்சு. சரிங்களா? இதோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லி. உலக வானியல் அமைப்பின் சிறப்பு மண்டலம், வானியல் சிறப்பு மண்டலமாக இது செயல்படுது. இது ரெண்டாயிரத்தி நாலு செப்டம்பர்ல இருந்து தான் புயலுக்கு பெயர் வைக்கக்கூடிய இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அறுபத்தி நான்கு அறுபத்தி நான்கு பேர்களை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. ஆனால் இப்போ அதுக்கும் மேலே அதிகமான பேர்களை வந்து பட்டியலிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த பதிமூணு நாடுகள் அப்படிங்கும்போது நூற்றி அறுபத்தொம்போது பெயர்கள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நம்ம எந்தெந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் நமக்கு வந்து புயல் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? இதை பார்க்கணும் அப்படின்னா இந்தியா மேப்பில் எந்தெந்த பகுதியிலேருந்து புயல் வருது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இது இந்தியா மேப்பு. சரிங்களா? இதில் இங்கே அரபிக்கடல்லிருந்தும், இங்கே இருக்கக்கூடிய வங்காள விரிகுடாலிருந்தும், இங்கே இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல்லையும் உருவாகும். இங்கே உருவாகக்கூடிய புயல்களுக்கு தான் நம்ம வந்து பேர் வச்சிட்ருக்கோம். இது நான் வழக்கமான நடைமுறையாக இப்போ போயிட்டுருக்கு. இதில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு இடையில இந்திய கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரை பகுதியில் முந்நூற்றி பதிமூணு புயல்கள் வந்து வந்திருக்கு. அதில் நூ நூற்றி முப்பது புயல்கள் வந்து கடுமையான சூறாவளி புயல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் மேற்கு கடற்கரை பகுதியில் முப்பத்தி ஒரு சூறாவளிகளும், அதே கிழக்கு கடற்கரை பகுதியில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு புயல்களும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் ஒடிசா கடற்கரையை மட்டும் மை மையப்படுத்தி தொண்ணூற்றி ஏழு சூறாவளிகள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் ஆந்திர பிரதேசத்தில் எழுபத்தி ஏழு புயல்களும், தமிழ்நாட்டை ஒட்டி ஐம்பத்தி ரெண்டு புயல் ஐம்பத்தெட்டு புயல்களும், மேற்கு வங்காளத்தில் நாற்பத்தெட்டு புயல்களும், குஜராத்தில் இருபத்தி ரெண்டு புயல்களும், மகாராஷ்டிரா மற்றும் கோவாவில் ஏழு புயல்களும், கேரளாவில் ரெண்டு புயலும் இது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உலக வங்கி மற்றும் ஐக்கிய நாடுகள் சபை ரெண்டாயிரத்தி பத்து மதிப்பீட்டின்படி ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள சுமார் இரநூறு மில்லியன் நகரவாசிகள் புயல் மற்றும் நிலநடுக்கங்களுக்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ஓகே, இப்போ தமிழ்நாட்டை தாக்கின புயல்களை பற்றி பார்ப்போமா? பியார், பாஸ், பர்னூஸ், நிஸ், ஜல், தானே, நீலம், மடி, வர்தா, ஒகி, கஜா, பனி, நிவர், பெங்கால். இதெல்லாமே இப்போ தமிழ்நாட்டை தாக்கின புயல்கள். சரிங்களா? கடந்த ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன புயல்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டை தாக்கியது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். TNPSC யில் கேட்கலாம். ஓகேங்களா? TNPSC யில் எந்தெந்த முறையில் கேட்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நன்றி. Thank you.